Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
Shanmuga hospital cancer சிகிச்சைக்கான லைனாக் மிஷன் புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங். அனைவரும் வருக.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
மந்திரங்கள் அந்த காலத்துல எப்படி எழுதுனாங்க, அதை சொல்லி கொடுத்தா சொல்லி கொடுத்தவன் செத்து போயிடுவான் அப்படின்னு ஒரு புராண கதைகள். புராண காலத்துல சொல்லப்பட்ட மொழி அறியாத விளக்கம் அறியாம ஒன்னு சொல்றது காட்டிலும் ஒருத்தர் பொருள் புரிஞ்சு அந்த மந்திரத்தை சொன்னா அதற்கு வலிமை. பஞ்சபூதத்தை உங்க பக்கம் வச்சுக்கிட்டீங்கன்னா பில்லி சூனியம் காத்து கருப்பு செய்வினை ஏவல் தாண்டு குணம் திருஷ்டி என்ன இருக்கோ அதுதான் ஓடி போயிடும். இந்த துர்சக்திகள் எல்லாம் எதிர்மறை ஆற்றல் எல்லாம் மந்திர ஒலிகளுக்கு கட்டுப்படும். கர்மாங்கிறது வந்து அவங்கள துரத்திட்டு வந்துட்டே இருக்கும். அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. அந்த கர்மா துரத்திட்டு வந்து அவங்கள அதல பாதாள சாக்கடையில தள்ளி விட்டுரும். தொட்டதெல்லாம் தொடங்கல, தோல்வி தோல்வி, பயம், நடுக்கம், அச்சம், காய்ந்த மரத்துக்கே கல்லடி, பட்டகாலிலே படும், இப்படி துன்பங்கள் அவங்கள தொடர்ந்து துன்புறுத்துச்சுனாலே கேன்சர் வந்துட்டாலே வேகமாக அதனுடைய தாக்கம் வருது. அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு தான் சித்தர்களால் சொல்லப்பட்ட நூற்றி எட்டு கீரைகளை நீங்க கையை இப்படி வச்சுட்டு மூச்சு எடுத்துட்டு ஓம் மகா பிரம்மமே நமகன்னு சொன்னா உங்களை சுற்றிலும் ஒரு இன்ச் லேயர் ஆரோ உருவாயிடும். சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணலாம்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட mooligai siddhar அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் அம்மா. வணக்கம்.
இப்போ வந்து மந்திரங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. முன்னாடி காலத்திலிருந்து எந்தெந்த மந்திரங்களை எல்லாம் பயன்படுத்தினாங்களோ அதே மந்திரத்தை தான் நம்ம இப்போவுமே பயன்படுத்திட்டு இருக்கோம்.
இல்லை இல்லைங்க, அதாவது மந்திரங்கள் அந்த காலத்துல எப்படி எழுதுனாங்க, அதை சொல்லி கொடுத்தா சொல்லி கொடுத்தவன் செத்து போயிடுவான் அப்படின்னு ஒரு புராண கதைகள். அந்த காலத்துல ஓலைச்சுவடிகள் எல்லாம் இருந்தது. அதையெல்லாம் கொண்டு போய் அவங்க இறந்த உடனே ஆத்துலேயோ கிணத்துலையோ குளத்துலையோ விட்டுருவாங்க. மூட பழக்க வழக்கம். மந்திரத்தை சொல்லி கொடுத்தவன் செத்து போயிடுவான், மந்திரத்தை பயன்படுத்த தான் வேணும், புதுசாக ஒன்று உருவாக்கக்கூடாதுன்னு அன்னைக்கே கட்டுக்கோப்பாக வச்சுருந்தாங்க. அப்போ ஆனால் சித்தர்கள் சொல்கிறாங்க அப்படியெல்லாம் இல்லை. மந்திரம்னா என்ன, அதை எப்படி எழுதலாம், அதை எப்படி தன் வயப்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு நாங்கள் வந்து பஞ்சபூதத்தை தான் மந்திரமாக பயன்படுத்துகிறோம். அதாவது புராண காலத்தில் சொல்லப்பட்ட அந்த மொழி அறியாத விளக்கம் அறியாமல் ஒன்று சொல்கிறது காட்டிலும் ஒருத்தர் பொருள் புரிஞ்சு அந்த மந்திரத்தை சொன்னால் அதற்கு வலிமை. ஒரு மந்திரம் எப்படி எழுதணும்னா ஒரு சொல்லின் முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் அல்லது கடைசி இரண்டு எழுத்தை சொல்லணும். இதுதான் மந்திரம். நிலம், கடைசி இரண்டு எழுத்து என்னங்க? லம். இதுதான் மந்திரம். முன்னாடி ஓம் லம். இந்த பஞ்சபூதத்தில் நிலம் உங்கள் வசம்.
ஆகாஷ் ஹம் ஓம் ஹம். இந்த பிரபஞ்சத்து ஆகாயம் உங்கள் வசம், காற்று வாசியம், கடைசி இரண்டு எழுத்து எம், ஓம் எம், காற்று உங்கள் வசம். நெருப்பு வடமொழியில ஜுரம்னு சொல்லுவாங்க, கடைசி இரண்டு எழுத்து ரம், ஓம் ரம், அவ்வளவுதான். நெருப்பு உங்கள் வசம். தண்ணீர் திரவம், கடைசி இரண்டு எழுத்து வம், கடை திரவம் வம், ஓம் வம். பஞ்சபூதத்தை உங்க பக்கம் வச்சுக்கிட்டீங்கன்னா பில்லி சூனியம் காத்து கருப்பு செய்வினை ஏவல் தாண்டு குணம் திருஷ்டி என்ன இருக்கோ அதுதான் ஓடி போயிடும் பஞ்சபூதத்திற்கு. ஏன்னா இந்த உலகத்தில் மிக உயர்ந்த சக்திகள் பஞ்சபூதம் தான். பஞ்சபூதம் உங்ககிட்ட வந்துருச்சுன்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பில்லி சூன்யம் காத்து கருப்பு ஏவல் எதுவும் உங்களை ஒன்றும் பண்ணாது. ஸோ இந்த மந்திரத்தை அப்படி கையில் வெற்றிக்குரிய முத்திரையில லம் ஹம் யம் ரம் வம் லம் ஹம் யம் ரம் வம் லம் ஹம் யம் ரம் வம் லம் ஹம் யம் ரம் வம், இந்த மந்திரத்தை கேட்டாலே பில்லி சூனியம் காத்து கருப்பு செய்வினை எல்லாம் துண்டக்கான துணியக்கானு ஓடிரும். ஆக எல்லாமே நம்மிடம் இருக்கிறது, அதை நம்ம பயன்படுத்திக்கிறது இல்லை. ஏன்னா நம்மளை பயப்படுத்தி வச்சுட்டாங்க. ஐயோ காத்து கருப்பு பேய், அதை சொல்லக்கூடிய விதத்திலேயே இவன் ஆட்டம் கண்டுருவான். அதை தீக்கிறவன் யாரு? நம்மளை மாதிரி ஒரு மனுஷன் தானே. பொருளீட்டும் நோக்கத்தில் அதை கூப்பிடுறான். இப்போ பொதுவாகவே இந்த துர்சக்திகள் எல்லாம் எதிர்மறை ஆற்றல் எல்லாம் மந்திர ஒலிகளுக்கு கட்டுப்படும். மணி ஓசை அடிக்கிறாங்களே, ஏன் அந்த பெல் ஓசை கே கேட்டுச்சுனாலே தூர ஓடிரும். அந்த புகையை போட்டாலே ஓடிரும். ஒரு தூப தீபம் குங்குளியம் வெண்கடுகு எல்லாம் போட்டிங்கன்னா துர்சக்திகள் இருக்காது. வேப்பிள்ளையில் புகை போட்டிங்கன்னா ஓடிரும். ஏன்னா இவையெல்லாம் அவர்களுக்கு எதிரானவை. மேலே முழங்கு உடுக்கை உடிச்சு அடிச்சு பாருங்க, துண்டக்கானம் துணியக்கானும் ஓடிரும். அப்படி உள்ளே இருந்தால் வெளியே வெளியே வந்து ஓடிரும். உடுக்கை, மங்க மங்களகரமான தமிழ்நாதஸ்வரம், பம்பை, எது எந்த ஓசையாக இருந்தாலும் போயிடும். ஏங்க இப்படி கையை தட்டுங்க, துண்டக்கான துணியக்கானும் ஓடிரும். பேய் ஓட்டுறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தட்டி இப்படி இப்படின்னு சொடக்கு போடுவாங்க. இந்த சத்தத்துக்கு அது பயந்து நடுங்கி ஓடிரும். ஸோ நாமளே இந்த மந்திரங்களை சொல்ல மந்திரத்தை சொல்லி கொடுத்துட்டேன். இது நல்ல உரத்த குரல்ல சொல்லுங்க, உங்கள் வீடு அமர்க்கலம் ஆயிடும். பஞ்சபூதம் அந்த லம் நிலம் ஆகாசம் இந்த அஞ்சு சக்தியும் உள்ளே வந்துருச்சுன்னா மற்றதுக்கெல்லாம் இடம் இல்லை. ஸோ இந்த பில்லி சூனியம் காத்து கருப்பு செய்வினை ஏவல் இப்படி மனநோய் அல்லது எனக்குள்ளே காற்று இருக்குது கருப்பு இருக்குதுன்னா எங்கள் அங்கே எங்கள் இடத்துக்கு வந்தாங்கன்னா ஒரு இரண்டு நாள் மூன்று நாளே தெளிவாயிடுவாங்க. அங்கே வந்தாலே போயிடும்.
அங்கே பிரபஞ்ச மகா தீர்த்தம் வச்சுருப்பாங்க. எடுத்து உங்களுக்கு பிரபஞ்ச மகா தீர்த்தத்தை உங்கள் மேலே தெளிச்சுட்டு அங்கே மந்திரம் சொல்லுவாங்க. அதை சொல்கிறத கேட்டாலே எல்லாமே போயிடும். அது எதிர்மறையிலிருந்து விலகணும்னா அங்கே தான் வரணும். அவங்கவுங்க இடத்து பல பேர்த்துக்கு பல பிரச்சனை. சில பேர்த்துக்கு கர்மானால பிரச்சனை. கர்மாங்கிறது வந்து அவங்கள துரத்திட்டு வந்துட்டே இருக்கும். அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. அந்த கர்மா துரத்திட்டு வந்து அவங்கள அதில் பாதாள சாக்கடையில் தள்ளி விட்டுரும். இது மேலே வரணும்னா பரிசுத்த சித்த வழிபாடு. அங்கே வந்தால் எல்லாமே கர்மாவை குறைக்கிறதுக்கு அவங்களையே பரிகாரம் பண்ண சொல்லுவோம். எப்படின்னா, பரிகாரம் என்பது பணமெல்லாம் இல்லை, அங்கே எதுக்குமே பணம் இல்லை, வந்தால் போதும். அவங்கள வந்து பூஜை பண்ண செய்ய சொல்லுவோம். இந்த வழிபாடே கர்மாவினுடைய சக்திகளை குறைச்சிக்கிட்டே வரும். வழிபாடு பண்ண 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 குறைஞ்சிரும். பஞ்சபூத ஆற்றல் நிறைய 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 கர்மா காணாமல் போயிடும். பஞ்சபூத ஆற்றல் வந்துட்டாலே கர்மாவும் போயிடும், பாப சாபம் போயிடும், தோஷம் போயிடும், முன்னோர்கள் சாபமும் போயிடும். மனுஷனுக்கு பஞ்சமானுஷ சாபங்கள், மண் சாபம், பெண் சாபம், வம்ச சாபம், சத்ரு சாபம், சேவக சாபம், பித்ரு தோஷம் என்ன இருந்தாலும் போயிடும். பித்ரு முன்னோர்கள் அந்த தோஷம் இருந்ததுன்னா நாங்கள் அங்கே வர்றவங்களுக்கு தர்ப பிள்ளை கொடுப்போம். அங்கே உட்காந்து அவர்களையே வழிபாடு பண்ண செய்வோம். அப்போவே அந்த தோஷங்களும் முன்னோர் சாபங்களும் அப்பயே போயிடும். இப்படி எல்லா விதத்திலுமே விஞ்ஞான ரீதியாகவும் அவர்களுக்கு என்ன பிரச்சனையோ, கவலைகள், துன்பங்கள், தொல்லைகள், க ரொம்ப துயரங்கள், மனக்கவலை, மனக்கு மனக்குழப்பம், காத்து கருப்பினால அல்லது பில்லி சூன்யத்தினால, கர்மாவினால, நோய் நொடியினால, மன உளைச்சல்னால, தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு எல்லாவற்றுக்குமே நாம் அங்கே ஒரு விமோச்சனம் கொடுக்குறோம். அதில் வந்து நமக்கு இந்த காத்து கருப்புனால சில பேர்த்துக்கு தூக்கம் போயிடும், தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க. அவங்க வந்து படுத்தாலும் தூக்கம் வராது. சில பேர்த்துக்கு காலையில் எந்திரிச்ச உடனேயே தூங்கி எந்திரிச்சுப்பாங்க, ஆவி, கெட்ட ஆவி வரும். நம்ம அதை கொட்டாவின்னு சொல்லுவோம். அந்த கெட்ட ஆவி உள்ளிருந்து வழி வெளியே வருவது தான் கொட்டாவி. யாருக்கு ஒரு வேலை செய்ய செய்ய கெட்ட ஆவி வருதோ அவருக்குள்ள எதிர்மறை இருக்குன்னு அர்த்தம். எதிர்மறை இருக்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். தொட்டதெல்லாம் தொடங்கலை, தோல்வி தோல்வி, பயம், நடுக்கம், அச்சம், மேலேயே வரமுருள, ஜானேர்னா முளம் வழுக்கள், காய்ந்த மரத்துக்கே கல்லடி, பட்டக்காலிலே படும், இப்படி துன்பங்கள் அவங்கள தொடர்ந்து துன்புறுத்துச்சுனாலே கர்மா இருக்குது, எதிர்மறை இருக்குது, இருள் சூழ்ந்திருக்குதுன்னு அர்த்தம்.
கொரோனா நோய் அதுவும் ஒரு காய்ச்சல் மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொல்றீங்க. அப்போ வந்து கொரோனா வந்தப்ப நீங்க என்ன மாதிரியான மூலிகைகளையும் எந்த மாதிரியான மருத்துவத்தையும் நீங்க மக்களுக்கு சொன்னீங்க?
கொரோனா வந்தபோது உலகமே முடங்கி கிடந்தது. சத்யேந்திர சித்தர் பீடம் மட்டும் இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கி கொண்டிருந்தது. அதுக்கு ஒரு மருந்தை கண்டுபிடிச்சு கொடுத்தோம். அதாவது ஒன்று கபசுர குடிநீர் எல்லாருமே சொன்னாங்க, அது கொடுத்தோம். நிலவேம்பு குடிநீர் கொடுத்தோம். ஜுரநீக்கி நிவாரணின்னு ஒன்று கொடுத்தோம். சிட்ரஸ் நிவாரணின்னு ஒன்று கொடுத்தோம். சளி நீக்கும் நிவாரணின்னு ஒன்று கொடுத்தோம். இருமல் நீக்கும் நிவாரணின்னு ஒன்று கொடுத்தோம். தாளிச்ச பத்ரின்னு சொல்லி போட்டு அதை கொடுத்தோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நீராவி குளியல், மூலிகை நீராவி குளியல்னு ஒன்று கொடுத்தோம். இதன் மூலமாக ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர்த்துக்கு அதை கொடுத்து ஒருவருக்குமே மரணம் இல்லை.
அத்தனை பேரும் இந்த இயற்கை மூலிகையில் காப்பாற்றப்பட்டனர். அதற்கு ஆமா ஆமா அதற்கு மூல காரணம் கோவையில் மதிப்புக்கும் வணக்கத்திற்கும் உரிய கவனகர் ஐயான்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
அவங்கெல்லாம் கொரோனா நோயோடு வந்தாங்களா?
அவர் வந்து உலகம் முழுவதும் இதை பரப்பினார். எல்லா மக்களும் வந்து வாங்கிட்டு போனாங்க. அத்தனை பேரும் பாதுகாக்கப்பட்டனர். ஸோ கொரோனா காலத்திலையும் துன்பம் வரும் காலத்திலையும் சித்தர்களிடம் கேட்டு சித்த மருத்துவர்களின் மூலமாக பல மருந்துகளை உருவாக்கி உலகத்திற்கு கொடுத்துட்ருக்குறோம். இப்போ என்ன புதிதாக சவால் வந்தாலும் அவர்களுக்கும் சித்தர்களிடம் கேட்டு சித்த மருத்துவர்களின் மூலமாக அதை உருவாக்கி உலகத்துக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
அப்போ இப்போ வந்து எவ்வளவோ தீர்க்க முடியாத நோயின்னு சொல்கிறாங்க இல்லைங்கய்யா. அப்போ இந்த நோய்க்குமே வந்து நீங்கள் சித்தர்கள் கிட்ட கேட்டு அதுக்கான மருந்துமே நீங்கள் தயாரிக்கிறதுல இருக்கீங்களா?
கண்டிப்பாக அது ஆல்ரெடி சித்தர்கள் கொடுத்துட்டாங்க. கேன்சரா பயப்பட வேண்டாம். நூற்றி எட்டு கீரைகளை ஒன்றாக பச்சிலையாக இடித்து கொடுப்போம். அதில் சுவை மிகுந்த சூப்பாக வச்சு கொடுத்துட்டோம்னா நல்ல செல்லு ஒரு செல்லு ரெண்டாகும், கெட்ட செல்லு ஒரு செல்லு ஒரு ஒரே நாளில் முந்நூறுரூவா உருவெடுக்கும். அடுத்த நாள் இந்த முந்நூறும் ஒன்றொன்னா முந்நூறு முந்நூறுரூவா உருவெடுக்கும். அப்போ கேன்சர் வந்துட்டாலே இதை மய மக்கள் பயப்படுறாங்க, வேகமாக அதனுடைய தாக்கம் வருது. அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு தான் சித்தர்களால் சொல்லப்பட்ட நூற்றி எட்டு கீரைகளை நாங்கள் கொடுக்குறோம். சித்தர்கள் அதை ஆய்வு செஞ்சு பச்சிலை லேகியமாக கொடுக்குறாங்க. எப்பேற்பட்ட கேன்சராக இருந்தாலும் அந்த பச்சிலை லேகியத்தில் சூப்பு வச்சு குடித்தோம்னா அந்த நோய் பரவாது. அப்புறம் அந்த கட்டி கரையிறதுக்கு உண்டான மெத்தட்ஸும் அங்கே சொல்லி கொடுக்குறாங்க. உடல் பயிற்சி கொடுக்குறாங்க. முதல்ல இம்யூனிட்டி பவரை நம்ம கொடுக்குறோம். இம்யூனிட்டி பவருங்கிறது இந்த செல்கள் வளராமல் இருக்கிறதுக்கு பப்பாளி பழம் கரும்பு சக்கரை போட்டு நல்லா லேகியமாக கிண்டி டெய்லியும் நம்ம அதை சாப்பிட்டு இருந்தோம்னாலே இந்த கேன்சர் செல் நம்மளை விட்டுரும். இவற்றையெல்லாம் உணவாக எடுத்துக்கும், நமக்கு இம்யூனிட்டி பவர் கூடும். ஸோ டெக்னிக்கை பயன்படுத்தி அந்த கேன்சர் செல்களை கொஞ்சம் கொஞ்சமாக வீரியம் இழக்க வச்சு இவங்களுக்கு இம்யூனிட்டி பவரை கொடுத்து வீர நடை போட்டு மரணத்தின் கதவுகளை அவர்கள் கைகளாலேயே வெகு தொலைவுக்கு அப்பால் கொண்டு போய் வைக்கக்கூடிய அந்த யுத்திய சித்தர்கள் சொல்ல அதை சித்த மருத்துவர்கள் அதை வந்து பயன்படுத்திட்டு வர்றாங்க.
ஆஃபீஸ் போகிற மாதிரி இருந்தால் ஒரு மாதிரி டென்ஷனாகவே ஒரு மாதிரி போவாங்க. ஒரு சிலர் வந்து ஆஃபீஸில் நல்லா இருப்பாங்க, ஆனால் வீட்டுக்கு வரும்போது ரொம்ப ஒரு மாதிரியான மனநிலையில் வருவாங்க. இந்த மனநிலைக்கு காரணம் என்ன மாதிரியான விஷயங்கள்?
கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே இந்த பிரச்சனை இருக்குது. வீட்டில் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன்னா வீட்டில் அதற்குண்டான சந்தோஷமான சூழ்நிலை. ஒன்று பஞ்சபூத ஆற்றல் சமநிலையில் இருக்கணும், சந்தோஷமாக இருப்பாங்க. ஆஃபீஸ்க்கு போனால் அந்த பஞ்சபூத ஆற்றல் சமநிலையில் இருக்காது. அது இல்லாமல் சுற்றுப்புறம் அங்கே இருக்கிறவங்க இவர் சொன்னால் கேட்க மாட்டாங்க. அதில் டென்ஷன், குழப்பம். அதாவது அவரை சாயந்தரம் போகிறதுக்குள்ளே அலுவலகத்தில் படாத பாடு படுத்திடுவாங்க. இதற்கு காரணம் யூனிவர்சல் பவர் அங்கே வந்து ஈக்குவலாக இல்லைன்னு அர்த்தம். இவர் ஒன்றுமே இல்லை, கைகளை தட்டும் போல் வச்சுட்டு மூச்சை எடுத்துக்கிட்டு அந்த பஞ்சபூதத்தை படைத்த மகா பிரம்மத்தை கூப்பிட்டாருனாலே போதும்.
ஓம் மகா பிரம்மமே நமக. யூனிவர்சல் பவர் உள்ள போக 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 அவர் ஈர்ப்புக்குள்ளானவராக மாறிடுவாங்க. ஒரு பத்து முறை சொன்னீங்கனாலே உங்களை சுற்றிலும் நீங்கள் கையை இப்படி வச்சுட்டு மூச்சு எடுத்துட்டு ஓம் மகா பிரம்மமே நமகன்னு சொன்னால் உங்களை சுற்றிலும் ஒரு இன்ச் லேயர் ஆரோ உருவாயிடும். சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணலாம். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நான் போனதுக்கப்புறம் கூட செஞ்சு பாருங்கள், உங்களை சுற்றியும் ஒரு ஆரோ வரும். இதை கையை இப்படி வச்சு பாருங்கள், சென்டரில் வச்சு இப்படி பார்த்து இப்படி இழுத்தோம்னா ஒரு கையை பிடிச்சி ஒரு கையை இழுக்கும். அந்த யூனிவர்சல் பவர் உள்ளே போயிடுச்சுன்னா சயின்டிஃபிக்காக அதை ப்ரூவ் பண்ண முடியும். அந்த ஆற்றல் நம்ம இடத்துல சமநிலையில் இருந்துச்சுன்னா பிரச்சனை வராது, அங்கேயும் ஆனந்தம் வந்துடும். அதற்கு காரணம் நம்ம பஞ்சபூத ஆற்றலை சமநிலையில் வச்சுக்கிறதுக்கு உண்டான யுத்தியை யாரும் சொல்லித்தரல. அந்த விழிப்புணர்வை வந்துக்கிடுச்சுனாலே இவங்க வீட்டை எப்படி வச்சுக்கிறது, வீட்டுக்குள்ள இருள் சூழ்ந்திருக்குது, ஒரு துர்சக்தி இருக்குது, அதை எப்படி விரட்டுறது? பஞ்சபூத தீபத்தை போடுறோம். ஒரு பெரிய தட்டம் வச்சுக்கலாம், கிழக்கில் ஒரு தீபம், மண் விளக்கு இருந்தால் போதும், சாதாரண ஏதாவது ஒரு எண்ணெய் திரி போட்டு கிழக்கு முகமாக இவ்வளோ பெரிய தட்டத்தில் இப்போ கிழக்கு இதுன்னு வச்சுக்கங்களேன், இந்த இடத்துல ஒரு தீபம், மேற்கு இது, வடக்கு இது, தெற்கு இது, அந்த எண்டில் ஒரு தீபம் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறோம். இந்த மையத்தில் ஒரு தீபம் கிழக்கும் வடக்கும் சந்திக்கக்கூடிய இடம் ஈசான்யம்னு சொல்லுவாங்க. கிழக்கு இது, இப்போ இது வடக்கு இது, தெற்கு இதுன்னா கிழக்கும் வடக்கும் சந்திக்கும் ஈசான்யம், ஈசன் அருள் புரியும் இடம். மையத்தில் ஒரு தீபம் ஏற்றிட்டு கைகளை இப்படி வச்சுட்டு ஓம் மகா பிரம்மமே நமகன்னு சொன்னாலே அந்த சுடர் அருள் பெரும் ஜோதி நிறைஞ்சிரும், பஞ்சபூதம் நிறைஞ்சிரும். பஞ்சபூத ஆற்றல் சமநிலைப்படுகிற போது எதிர்மறைக்கு இடமில்லை. அந்த பஞ்சபூதத்தை படைத்த பிரம்மமே இறையே வருகிற போது அதற்கு கீழ் இருக்கக்கூடிய பில்லி சூன்யம் காத்து கருப்பு செய்வினை ஏவல் கர்மா எதுவுமே நிற்காது, எல்லாம் உள்ள வந்து பிரகாசிக்கும். இடம் அருள்மழை பொங்கும், தொட்டதெல்லாம் துலங்கும், கவலைகள் அப்படியே வெளியே போயிடும். அப்போ கிழக்கு முக தீபம் உற்பத்தி பெருக்கம், மேற்கு முக தீபம் அமைதி சாந்தம், வடக்கு முக தீபம் ஈர்ப்பு கற்பனை, தெற்கு முக தீபம் பஸ்பம். இந்த உற்பத்தி பெருக்கம் நாம எதை நினைச்சிட்டு உற்பத்தி பெருக்கம்னு நினைக்கிறோமோ, ஒரு தொழில்னா மல்டிபிள் ஆகும், பணம் பொருளாதாரத்தில் மேம்பட்டு வரும். ஒரு குடும்பத்தில் கிழக்கு முகமாக ஏற்றுனாங்கன்னா திருமண தடை நீங்கும், மகப்பேறு உருவாகும், எல்லாம் உற்பத்தி பெருக்கம். கௌசிக முனிவரை வணங்கியதற்கு சமம், சப்தரிசி மண்டலத்துக்கே சென்று. மேற்கு முக தீபம் அமைதி சாந்தம். பொருள் நிறையா இருக்கும், வீட்டில் அமைதி இருக்காது. சண்டை, கணவன் மனைவி சண்டை கட்டிட்டு இருப்பாங்க, இல்லை அப்பா பையன் சண்டை கட்டிட்டு இருப்பாங்க, மக ஏதோ ஒரு விதத்தில் சண்டை கட்டிக்கிட்டே இருப்பாங்க. தொழிற்சாலையிலையும் அதே மாதிரி தான், தான் சொல்கிறது கேட்கறது இல்லை, இந்த மாதிரி எல்லாம் குழப்பம் இருக்கும். அங்கே அமைதியும் சாந்தமும் இருந்தால் தான் குடும்பமும் ஆனந்தமாக இருக்கும், அலுவலகம் தொழிற்சாலையும் ஓஹோன்னு வளரும். இப்போ மேற்கு முக தீபம் அமைதி சாந்தத்தை கொடுக்கும். வசிஷ்ட மகாமுனிவரை சப்தரிசி மண்டலத்துக்கு சென்று வணங்குவதற்கு சமம். வடக்கு முக தீபம் ஈர்ப்பு கற்பனை, ஈர்ப்பு நாம நம்ம குடும்பம் நாம் செய்து வரும் தொழில் ஈர்ப்புக்குரிய ஒன்றாகும். நம்முடைய பொருளாதாரம் ஈர்ப்புக்குரிய ஒன்றாக மாறும். அது கௌதம முனிவரை வணங்குவதற்கு சமம். தெற்கு முக தீபம் பஸ்பம், நம்மிடம் உள்ள வேண்டாத பழக்க வழக்கங்கள், நம்மிடம் உள்ள எதிர்மறை பில்லி சூனியம் காத்து கருப்பு செய்வினை ஏவல், தெற்கு முக தீபம் அப்படியே பஸ்பம் ஆயிடும். நோய் நொடி பஸ்பம் ஆயிரும். நம்மை தாக்க வருகின்ற எதிர்மறை பஸ்பம் ஆயிரும். அது வந்து சனக மகா முனிவரை வணங்கியதுக்கு சமம். மையத்தில் ஏற்ற தீபம் ஈசன் அருள் பொங்கும் இடம் ஈசான்யம். அந்த பிரம்மமே இறங்கி நம்ம இடத்துக்குள்ள வந்து அருள்மழை பொழியும், தொட்டதெல்லாம் தொடங்கும். ஒரு பெண் இப்படி தான் தீபம் ஏற்றணும், ஒரு ஆணும் இப்படி தான் தீபம் ஏற்றணும். குத்து விளக்கு வச்சிருக்காங்க, பட் இந்த மாதிரி சித்த இலக்கியம் சொல்லும் இந்த மண் தீபம் அஞ்சு திசை நாலு திசையிலையும் நாலு மையத்தில் ஒரு தீபம் வச்சு வழிபாடு செஞ்சிட்டோம்னா ஒண்டர்ஃபுல்ங்க. இல்லை இந்த பஞ்சபூத தீபம் ஏற்றினாலே கர்மாவும் போயிடும்.
சித்தம் சார்ந்து, சித்த மருத்துவம் சார்ந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் எங்களோடும் எங்களோட நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமாக இந்த தகவல்கள் எல்லாமே வந்து பார்க்கின்ற நேயர்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள பல தகவல்களை கொடுக்கிற நேர்காணலாகவே இந்த நேர்காணல் அமையும். நன்றி சார்.
வாழ்த்துக்கள் அம்மா. இதன் மூலமாக சித்த மார்க்கத்தை நீங்களும் உலகம் முழுவதும் பரப்புகிறீர்கள் என்று நினைக்கின்ற போது பெருத்த அகமகிழ்வு. சித்த மார்க்கம் இந்த உலகமெங்கும் பரவும். ஏன்னு கேட்டிங்கன்னா, வள்ளலார் சன்மார்க்கத்தை கொடுத்தாரு, இயேசு கிறித்துவத்தை கொடுத்தாங்க, நபிகள் இஸ்லாத்தை கொடுத்தாங்க, குருநானக் சீக்கியத்தை கொடுத்தாங்க, கௌதமர் புத்த புத்தத்தை கொடுத்தாங்க, ஜைன மகாவீரர் ஜைன மதத்தை கொடுத்தாங்க. mooligai siddharaகிய நான் பஞ்சபூதம் பற்றிய விழிப்புணர்வை உங்கள் சேனல் மூலமாக இந்த உலகுக்கு ஒப்படைக்கிறேன். இந்த சித்த மார்க்கம் உலகமெங்கும் பரவும் என்கின்ற நம்பிக்கையும் ஆனந்தத்தோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாழ்க, வளர்க, உயர்க. பரிபூர்ணம் அம்மா.
Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
Shanmuga hospital cancer சிகிச்சைக்கான லைனாக் மிஷன் புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங். அனைவரும் வருக.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.